இந்த ரீல்ஸை பாருங்க, அவ புருஷன் அவ பொண்டாட்டி எவ்வளோ நல்லா பாத்துக்கிறான்னு. நீங்களும் தான் இருக்கீங்களே.
இந்த ரீலை பாரு, அவ பொண்டாட்டி அவன் புருஷனுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறா, நீ தான் இருக்கியே.
கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ஒரு ரீல் அனுப்பிச்சுட்ருக்கேன் பாருங்க, அவ புருஷன் அவ பொண்டாட்டிக்கு எவ்வளோ பெரிய வீடு கட்டி கொடுத்துருக்கான்னு. நீங்களும் தான் வச்சிருக்கீங்களே வாடகை வீட்டில் உட்கார வச்சுட்டு.
நானும் ஒரு ரீல் அனுப்பிச்சிருக்கேன் பாரு, பொண்டாட்டி வீட்டுல மாப்பிள்ளை எவ்வளவு மரியாதையை வச்சுக்கிறாங்கன்னு. உங்க வீட்லயும் தான் இருக்காங்களே.
ம்,
வெளியே போகும்போது கூட சந்தேகமா பாப்பா.
சொல்லாமே போறாரு பாரு, அவ்வளோ கொழுப்பு.
என்ன இவ போன் எடுத்துட்டு வந்துட்டோம்?
அவர் ஃபோனை வச்சுட்டு என் ஃபோனை எடுத்துட்டு போயிட்டாரா?
சரி என்னதான் இருக்குன்னு பாப்போம்.
சரி என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ
ஆ,
சத்யா, உன் போன்ல ஃபுல்லா ஹஸ்பண்ட் தான் தப்புங்கிற மாதிரி ரீல்ஸ் வருது.
உங்க ஃபோன்ல ஒய்ஃப் தான் தப்புன்ற மாதிரி ரீல்ஸ் வருது.
உன் போன்ல ஹஸ்பண்ட் சரியில்லைங்கிற ரீலும் என் போன்ல ஒய்ஃப் சரியில்லைங்கிற ரீலும், இதனாலேயே நமக்குள்ள ரொம்ப மனஸ்தாபம் வந்துருச்சுல.
ஆமாங்க, நானும் இது மாதிரி எதேதோ வீடியோ பார்த்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி உங்ககிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமா, இனிமேல் இந்த மாதிரி மேனிப்புலேட் ஆகிற வீடியோ பார்க்காம முதல் மாதிரி இனிமேல் சந்தோஷமா இருக்கலாம்.